உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
ஏய்
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு பங்கப்பட்டு விட்டாய்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மடித்து விட்டார் கடமை தீர்ந்து விடும்.
திருமணமா? அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
ஏய்
அந்த இருபத்தோரு வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது. உன்னை மலடின்னு சொல்லுவாங்க.
மன்னர் பேஞ்சிட்டார்.
அப்பா எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
ஏண்டா?
நானும் திருமணம் செஞ்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்குள்ள போனேன், எனக்கு எல்லா ஆசையும் இருக்குது.
சரி
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டுங்கனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
கரெக்டு.
எனக்கு என்னவா குறை? என் நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன். அவர்களுக்கும் எனக்கு என்ன குறை இருக்கு?
நாட்டு மக்கள் பணத்தை கொடுத்தா உன் முன்னால வருவாங்க, பணம் கொடுத்தா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு.
எஜமா
அவங்கள நம்பாத.
நேர்மை உள்ளத்துக்கு உண்டு எப்பவுமே.
நான் ஒன்று சொல்றேன், எஜமா நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க.
வேண்டா?
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி யாருமே கல்யாணம் பண்ணாதீங்க.
ஏன்?
அது ஒழுங்கா வாழாது. அவங்க குடும்பம் நல்லா இருக்காது, நம்ம குடும்பம் நல்லா இருக்காது, இது நடக்கணும் காலம் ஃபுல்லா.
சரி
அதனால அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்லுதோ அப்ப பண்ணி வைங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்பேன்.
சரி விடு, உன் விருப்பம் போல.
எஸ் அப்கோர்ஸ்.
அம்மா, உன் விருப்பம் அதுவானால் அதை நான் தந்தை மறுத்து வைக்க மாட்டேன்.
ஆ
சரிங்கப்பா.
நீ உணவறிந்து ஓய்வெடுப்பாய்.
நீ உள்ள போமா, பிரியாணி சாப்பிட்டு போ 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 போ.
ஆ.
ஐயோ ஐயோ யாரா வராங்களே? இந்த ஆட்டோ ஊர் ஃபுல்லா சுத்தி டீசல் வந்து நின்னுங்குது. இது வரைக்கும் இந்த ஆட்டோவை நான் பார்த்ததே கிடையாது. வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார்.
ஐயா வணக்கம், நமஸ்காரம்
ம் ஆ ஆறுப்பா இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஐயா. என் நாடு முல்லை நாடு. என்ன இருட்டுறீங்க? ஆ சரிங்க.
ம் இந்து போடா, என்னடா நீயே வந்த நீயே பேசுங்கிற, பேசும்போ.
அந்நாட்டு காவல்கார ஐயா. என்னங்க இருக்கு? சரி, நான் முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
ஆ இருந்து வா.
உனக்கு ஓலை வந்துக்குது. ஆமா,
ஓலையா முதல்ல சொல்ல வாங்கிட்டான்டா. ஆயிரம் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போலாம்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான், எல்லாம் அதிலே அடக்குமா? நீ என்ன ஓலை சொல்ற?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
பண ஓலையா?
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்து இருக்கிறது.
ஆ லிகிதமா ஏறா.
ஆமா, வச்சுக்கிறேங்க.
டேய் டேய்.
இந்தாங்க, இந்தாங்க ஐயா.
ஆஹா, கல்யாணம் வந்தா பொண்டாட்டி புள்ளாம் கூட்டுன்னு போ, ஒரு கட்டு கட்டு வேண்டித்தான். ஆபத்தாவது ரொம்ப நாளாச்சு கல்யாணத்துக்கு போய், இன்னைக்கு போய் ஒரு கட்டு கட்டு வந்துட வேண்டித்தான். ஐயோ, ஓ my God, ஐயோ
ஏண்டா என்னாச்சு?
ஐயோ, இப்படி ஒரு நான் எதிர்பார்க்கல எஜமா, இப்படி ஒரு எதிர்பார்க்கல.
என்னடா சொல்ற?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். I only ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதனே, தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல வேற
நான் என்னமோன்னு பார்த்துட்டேன்பா.
ஆ தமிழ் நீ வேற அந்த ஆயிரம் ஒரு மாதிரியா பாக்குது, தெரியாது.
ஆங்கில வாழுதா? முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் உனது யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய மூன்றாண்டு காலமாக கப்பமனம் செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்திற்குள்ளாக நீ கப்பமனம் செலுத்தவில்லையால் உன்னை நான் போர் புறத்து கொடுத்து
கப்ப பானுமா போறா எனக்கு ஒரு மாசம்.
எஜமா ஐயா
யாருக்கு யார் போர் போர் என்று சொல்லிவிட்டு விட்டு விடுவோமா?
ஐயா ஐயா,
யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? உங்களோட நான் கப்பம் கட்ட வேண்டுமா? எங்களோட நாத்து நட்டாயா, களபறித்தாயா, இல்ல அங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தாயா? மானம் கட்டவனே, எதற்காக கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிறது மீசை, அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகி விட்டது. வாக்கால ஓய்.
என்னங்க இப்படி மாநில பேசுறீங்க?
என்ன விளங்காத இவன் யாரு?
யாரு?
அம்பை எய்தவன் அங்கிருக்கிறான், இவன் அம்பாக வந்திருக்கிறவன்.
ஓ, அப்படி என்றால் அவர் ஆஞ்சநேயர், நீ ராவணன், நான் கும்பகர்ணன், அம்சவன் ராமன்.
ஆமா ராமன்.
ஆட ஒரு ராமாயணத்தில் போயிட்டோம்.
டாய், வந்தாரை வரவேற்கும் இந்த வையகத்திலே வந்தவர் விரட்டடி எனக்கு பழக்கமல்ல.
ஐயா
ஆமா ஆமா,
ஆகட்டும் ஐயா, சரிங்க,
அவன் கப்பவன் கேட்டாலும் பரவாயில்லை, எப்போதும் போர் என்று சொன்னானோ போர் பெற்றுக் கொள்ள சொல்.
நல்லது.
ஆனால் நீ பணியா போகாதே, உணவறிந்து ஓய்வெடுத்து.
ஆகட்டும் ஐயா, ரொம்ப நல்லதுங்க ஐயா.
வாடா வாடா. இந்த பாரு, எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வந்து எங்க கடமை.
ஆ ரொம்ப நல்லதுங்க.
உள்ள பிரியாணி இது சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே, நேற்று கொடுத்த சந்தோஷம்.
டேய், நான் அதுக்கு கொடுக்கலடா, முன்னெச்சரிக்கை. நீ சண்டைக்கு நான் சண்டைக்கு வந்தா நீ எதுவும் பண்ணக்கூடாது. போ போ, அதுக்கு தான் வருமுன் காப்பவன் அறிவாளி.
நான் வாயே திறக்க மாட்டேன்.
வணக்கம்.
டாய், அயல்நாட்டான் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது.
என்னங்க அது பாடா பேச்சு?
இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு?
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஓ ஆ ஆ பாலாயிட்டு
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்போது புறப்படு, ஆள வந்தவனை பார்க்கலாம்.
வெங்கட்ராமனா கோவிந்தா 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 கோவிந்தா
பதி கோவிந்த பதி கோவிந்த பச்சவசல கோவிந்தா, பதி கோவிந்த பதி கோவிந்த பச்சவசல கோவிந்தா,
கோவிந்தா
பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா,
கோவிந்தா
பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எப்பா அந்த பகவான் பேரை சொன்னா உடம்புல நோய் இருந்தா கூட பறந்து போய் அந்த பக்கம் பார்த்துக்கும். இது நான் திருப்பதி போறேன், மூணாம் சனி வந்தா போது எந்த வேலை எந்த வேலை அப்படியே கடாசிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். ஏதோ அந்த வெங்கடேஷ் பெருமாள் காலில் நெடுக்க வேணும். ஆனா புரட்டாசி மாதம்லாம் இப்போ போக முடியாது, ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அதனால தான் டிக்கெட்டு வேற போட்டேன். நான் முன்னாடியாவே கிளம்பிட்டேன், ஆடி மாசத்திலே கிளம்பிட்டேன். திருப்பதி போக பத்திரம் தான் வாங்க, நான் பாத யாத்திரை உங்களை இட்டு போறேன். நானே எல்லா செலவும் இருந்து நான் பார்த்துக்கிறேன். ஆனால் போக முடியாத வயசானவங்க இருந்தீங்கன்னா இதில் அஞ்சோ பத்தோ போடுங்க, எதுவுமே திருவள்ளூர் கொட்டிட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். ஏதோ திருப்பதி போகிறதான் போகிறோம். நம்ம தளபதியாரை பார்த்து போவோம். எங்க தளபதி எங்க? கோவிந்தா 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 கோவிந்தா. எஜமா தப்பா நினைக்காது, நான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன்.
ஏன் எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறானுங்க, அவன் என்னென்ன படை எடுத்துன்னு வந்துக்கிறான், எவ்வளவு ஜனம் வந்துக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரத்தான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன். ஆப்பா அப்படியே போனா போட்டு தள்ளிடுவானுங்க.
அறிவின் சிகரமடா. நண்பன் என்றால் உன்னை போல் தான் இருக்க வேண்டும்.
தலைவா போடு தலைவா.
உடல் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
கவிதை அது ஆ போடு போடு போடு.
தானாக தேடி எடுத்த உறவு. நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
சரி தலைவா, ஆ அது இருக்கட்டும்.
முல்லை நாட்டு மன்னன் பணிக்கு வருகிறேன் என்று விட்டார்.
நம்ம படம் எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த படைய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நான் காட்டுறேன், நீ ஃபாலோ பண்ணு.
உன்னை புறப்பட சந்திப்போம்.
கமான் வா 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 வா.
இதுதான் யானை படை.
என்ன படை? யானைப்படை.
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர்.
ஐயாயிரம் யானை. என்னடா உரைக்கிறாய்?
ஆமாங்க.
ஐயாயிரம் யானைக்கு பதினஞ்சாயிரம் வீரர்கள்.
ஏங்க பதினஞ்சாயிரம் பேர் யானை குழப்பாடுறதுக்கு, பதினஞ்சாயிரம் பேர் யானை சாப்பாடு போடுறதுக்கு, பதினஞ்சாயிரம் பேர் யானை மேல நின்று சண்டை போடுறதுக்கு. இப்படி இருந்தா தான் எதிரி நம்ம கொல்ல முடியும்.
போடுவாவி சேவாய் அறிவின் சிகரமடா.
ஆ, இன்னும் படைங்குது, காட்டுறோம் போ.
அடுத்த படை புறப்படை. படை
இதுதான் குதிரை படை, இது வில் படை, இது காலால் படை.
வில்படை, காலால் படை.
ஆமாங்க.
நண்பா, நாம் படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஓ ஆமா,
யாரோ ஒரு சின்னஞ்சிறு படிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே.
பாத்தியாங்க பாத்தியா, நாடு கட்டு போச்சு.
உண்மைதான்.
நம்ம நாடு என்ன நிலைமை இருக்குது?
ஏய்,
அவன் பதத்துல வந்து அங்க போருக்கு உக்காந்துங்கிறான் வீட்டு விட்டு.
உண்மை.
இவன் நடாலும் குச்சி விட்டு ஆடின்னு பாடின்னு போறான்.
யாராக இருக்க?
முதல்ல அவன் யாரு பார்த்து தள்ள ஒரு தட்டு தட்டுவான்.
சரி, புறப்படு.
போலாம் காமா நடக்கலாம் போ.
குறுக்கு வையல் சந்திப்பா.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி வந்து கொண்டு.
யாரா தம்பி நீ?
ஆமா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மந்திரம் கோஷ்டி
டாய் அங்க பாடுறா துட்டுச்சு.
படிப்பேலே யாரடானே?
ஏண்டா பொடி விற்கிற பையனா நீ?
இல்லப்பா, அந்த பழக்கமே கிடையாதுப்பா.
காலு கிலோ எவ்வளோ? அவர் தான் சொன்னாரு பொடி பையன்.
சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ நீ சினு பையன். போடா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்
என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு முதல்ல?
பாத்தியா காலம் கெட்டு போச்சு.
என்னடா இவன்?
ஆமா.
நம்ம கட்டும்னா நம்மள கேக்குறானுங்க.
சரி ஆகட்ட.
சொல்லு தலைவா.
டேய், மணிமணி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேரா. ஐயோ சாரியா.
படுவாய் பயலே.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தா நீங்க தானா?
என்ன? ஆ, வாழ்க
ஐயா வணக்கம் வணக்கம்.
ஏய் விஜய் பாடுறா,
வளமுடன்.
நீங்க வேலைக்காரத்துல வயசுல மூத்தவர்.
நான் வேலைக்காரன்டா போடுறேன். ஆ நல்லா இருடா, நூறு நாள் போட.
வணக்கண்ணா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
மணிமணி நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டைக்காவலர் நாகப்பன் இருந்தார் அல்லவா, அவருடைய மகன்.
ஆ,
என்னுடைய பேர் கதிரவன்.
நான் முள்ளாடியா நான் முள்ளியா அடா பாய் நான் முள்ளாடியா. ஏய் வராது நான் முள்ள.
நாகப்பன் சொல்லு. நாக்க நல்லா வலிக்கணும்ப்பா.
டா எங்கடா வீட்டுக்கு போறதுக்கே டைம் செய்ய நாக்கு வர வைக்கணுமா? எடா போடா. நாக்கு வை.
நாகப்பன் மகன் கதிரவனா?
ஆமாங்க,
கதிரவா, இது என்ன அரசாங்க வாழ்
என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ
பதவியா?
ஆமா, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்த கோட்டை காவலன்,
என்ன பதவி?
ஆமா
கோட்டைக்காரன்.
அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
சாபாஷ்.
அத எங்க சொன்னாருங்க, சொன்னார்.
அப்படியா?
நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா,
அது
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஆ
உண்மைதான்.
அவன்தான் வாழ்நாளில் வளர்ந்து கொண்டே செல்வான்.
ஆமா ஐயா.
கதிரவா, முப்படைகளை திருட்டிக் கொண்டு முல்லை நாடு செல்கிறேன்.
ஓஹோ,
மோகன்ராஜ் போர் முனையில் சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை விட்டிருக்கிறான்.
சந்திக்கலாம் என்று
அப்ப அது அதன்படி சர்வ ஜாக்கிரதையாக மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவால் காட்பது உனது கடமை.
அது அது
கடமையில் இருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
நீங்கள் சென்று வாருங்கள் ஐயா.
சர்வ ஜாக்கிரதையாக.
நான் பாத்துக்கிறேங்க.
ரெண்டொரு வார்த்தை பேசு.